நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். கடைசியில் பார்த்தா நம்ம மதுமிதாவே வந்து போலீஸ்காரங்க வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படி தாங்க சொல்லணும். அது எதுக்கு என்னென்னு பார்க்குறப்போ சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து எனக்குள்ள தெரு ஓரத்தில் வந்து மூணு சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அதை பார்த்துட்டு சந்தோஷ் இந்த சிசிடிவி கேமரா வந்து நம்ம செக் பண்ணால் கண்டிப்பாக வந்து குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இப்போ எப்படி செக் பண்ணுறது, இது வந்து கண்ட்ரோல் ரூமில் போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு வந்து சந்தோஷோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து கண்ட்ரோல் ரூமில் வேலை பார்க்குறது வந்து அவங்களுக்கு ஞாபகம் வருது. சிஸ்டர் கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ண உடனே அவர் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. சிஸ்டர் ரொம்ப சந்தோஷமாக போச்சு, என் ஃப்ரெண்டு வந்து கண்ட்ரோல் ரூமில் ஒர்க் பண்ணுறான், அவன்கிட்ட கேட்டேன், அவன் வந்து சொல்லிட்டான், வாங்க பார்ப்போம்னு சொல்லியிருக்கான், உடனே போய் செக் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப thanks Santhosh, நானே வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தேன், எப்படியாவது வந்து அந்த சிசிடிவி கேமரா எடுத்துகிட்டு அதாவது கௌதம் வந்து குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம நிரூபிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமரா அந்த கண்ட்ரோல் ரூம் இருக்குல்ல அங்கே தான் போகிறாங்க. போனோடனே சந்தோஷோட ஃப்ரெண்ட் இருக்கார். வா சந்தோஷ் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்க தான் என்னோடய சிஸ்டர், இவங்க ஹஸ்பண்டை தான் பொய்யா வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க, அவங்கள ரிலீஸ் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செக் பண்ணுறாங்க. தேதி என்னது அப்படின்னு கேட்டோடனே இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளது பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா இருபத்தெட்டாம் தேதி வந்து சிசிடிவி கேமரா வந்து ஒர்க் ஆகலை. சாரி மேடம் இருபத்தெட்டாம் தேதி வந்து ஒர்க் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ என்னாச்சு, இருபத்தெட்டாம் தேதி தான் நாங்கள் சம்பவம் நடந்துச்சு ஐயோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை மேடம் இருபத்தேழாம் தேதி வரைக்கும் ஒர்க் ஆகிருக்கு, அது வரைக்கும் உள்ள ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்குது, இருபத்தெட்டாம் தேதி வந்து ஒர்க் ஆகலை, நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம் மேடம், அவங்க ஒன்றும் ரிப்பேர் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ போச்சே, இப்போ என்ன பண்ணுறது, வாங்க நம்ம திருப்பி போய் அதே இடத்துல ஏதாவது தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷம் வந்து மதுமிதா வந்து கூப்பிட்றாங்க. சிஸ்டர் அங்கே நம்ம ஆல்ரெடி தேடிட்டோம்ல, திருப்பி என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நம்ம ஃபஸ்ட்டு வந்து எதுவுமே கிடைக்காதுன்னு போய் தானே தேடணும், அப்போ வந்து இந்த சிசிடிவி கேமரா சிக்கிச்சுல, திருப்பி நம்ம போவோம், அங்கே ஏதாவது நம்ம கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வாங்க போவோம்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம சந்தோஷும் மதுமிதாவும் கிளம்பி போகிறாங்க. அவங்க வந்து அந்த ஸ்பாட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா டக்குன்னு ஒரு கார் வந்து வழி மறிக்குது. டேய் யாரா நீங்கள், எதுக்குடா வந்து வழியை மறிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சந்தோஷ் வந்து இறங்கி போகிறாரு. டக்குன்னு பார்த்தா அவங்க கட்டை கத்தியோட நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே பயந்துடுறாரு. சிஸ்டர் இறங்காதீங்க இறங்காதீங்கன்னு சொல்லிட்டு திருப்பி காரை வந்து ரிவர்ஸ் எடுத்துகிட்டு ஜம்முன்னு அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போகிறாங்க. ஆனால் பின்னாடி வந்து ரவுடிங்க வந்து விரட்டிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி வந்து ரவுடி விரட்டிகிட்டே வராங்க. ஒரு ஸ்டேஜில் பார்த்தா ரவுடிங்க வந்து மடக்கி பிடிச்சிடுறாங்க. சந்தோஷ் மடக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சிஸ்டர் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் வண்டியை விட்டு மட்டும் இறங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம க சந்தோஷ் இருக்கார்ல, அவர் வந்து இறங்கி போய் அந்த ரவுடிங்க கூட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆரம்பத்தில் நல்லா தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் வழக்கம் போல் எல்லாம் அப்படி தானே, ஆரம்பத்தில் அடிப்பாங்க, கடைசியில் வந்து மடக்கி பிடிச்சிருவாங்கல்ல, அதே மாதிரி ரவுடிங்க வந்து பிடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம மதுமிதா வந்து காரை விட்டு இறங்குறாங்க. சிஸ்டர் நீங்கள் தயவு செய்து ஓடிடுங்க, நீங்கள் இருந்தால் தான் வந்து கௌதமை காப்பாற்ற முடியும், இவங்ககிட்ட சிக்காதீங்க போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா நம்ம மதுமிதா இறங்கி சண்டையில் இறங்கிட்டாங்க. தட்டுப்புடலாக வந்து அடி வெளு வெளுன்னு வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்தையுமே அடித்து தும்சம் பண்ணி எல்லாத்தையும் விரட்டி விடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து சந்தோஷுக்கே பயங்கரமான ஆச்சரியமாக போயிடுது. எப்படி சிஸ்டர் என்னாலே முடியலை, எல்லாத்தையும் அடித்து துரத்திட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன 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 பண்ணுறதுன்னு தெரிலங்க, எப்படியாவது வந்து கௌதமை காப்பாற்றணும், அதான் என் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டேன், சரி வாங்க கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவங்க கிளம்பி நேராக ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஏன்னா சந்தோஷோட கையில் வந்து லேசாக வந்து கத்தி போட்டிருக்கு. அதனால் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு உடனே வந்து கட்டு போடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன சிஸ்டர் இப்படி ஆயிடுச்சு, கையில் வேறு உங்களுக்கு அடிபட்டிருக்கு, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, இனி எங்கே என் கூட எங்கேயும் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து சொல்கிறாங்க. இனி எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் கேட்குறாங்க. எனக்கு என்னமோ வந்து அந்த அக்கௌண்டன்ட்டை கொலை கொலை பண்ண வந்தான்ல, அவனை வந்து போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு போயிருக்காங்கல்ல, அவன்கிட்ட போனால் ஏதாவது ஒரு நம்ம குழு கிடைக்கும், ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சிருக்கும் இங்கே அனுப்புனது யார் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய் விசாரிச்சோம்னா ஏதாவது குழு கிடைக்கும், நான் போய் விசாரிச்சுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சிஸ்டர் நீங்கள் மட்டும் போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நானும் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சந்தோஷம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இல்லை நீங்கள் வந்து இருங்க, ஆல்ரெடி பார்த்தீங்களா என்னால் வந்து உங்களுக்கு கையில் வேறு அடிபட்டுருச்சு, எனக்கு ரொம்ப மன மன வருத்தமாக இருக்குது, என்னால் உங்களுக்கு அடிபட்டுருச்சேன்னு சொல்லிட்டு நீங்கள் இனிமேல் வந்து ஹாஸ்பிட்டல்லே இருங்க, நான் போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சிஸ்டர் நம்ம ரெண்டு பேருமே வந்து கௌதம்காக தானே இப்படி போராடிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் வந்து கௌதம்க்கு ஒரு கணவன்கிற முறையில் போராடுறீங்க, நான் வந்து அவன் நண்பன், அவனுக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா, வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் அவனை பிடிச்சி விசாரிக்காங்க. டேய் உண்மையை சொல்கிறா, யாரா வந்து உன்னை அனுப்புனது, உண்மையை சொல்கிறா, யாரா அதுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேடம் என்ன மேடம் நீங்களே எல்லா வேலையும் பார்த்துட்டு கடைசியில் யாரான்னு கேட்குறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மதுமிதாவுக்கு வந்து ஷாக் ஆயிடுது. என்னடா சொல்கிற புரியலை அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. மேடம் நீங்கள் தானே மேடம் இதெல்லாம் பண்ண சொன்னீங்க, அவனெல்லாம் கொலை பண்ண சொன்னீங்க, கடைசியில் வந்துக்கிட்டு எனக்கு தெரியாத மாதிரி இங்கே வந்து நாடகம் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போலீஸ்காரங்க வந்து ஷாக் ஆயிடுறாங்க. என்ன மேடம் நீங்கள் தான் அவனை அனுப்புனீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சார் அவன் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கான், அவனை வந்து நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன மேடம் இருந்தாலும் அவன் சொல்லும்போது வந்து நாங்கள் விசாரிச்சு தான் ஆகணும், இனிமேல் வந்து நீங்கள் இந்த போலீஸ் ஸ்டேஷனை விட்டு வெளியே போக முடியாது, ஒழுங்காக இங்கேயே உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சந்தோஷ் போய் சொல்கிறாங்க, சார் என்ன சார் அவன் ஒரு பொறுக்கி பையன், அவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு நீங்கள் மேடமையே வந்து உட்கார வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் சட்டத்துக்கு முன்னாடி எல்லாமே ஒன்று தான், அதனால் வந்து அவங்கள்ட்டையும் நாங்கள் விசாரிக்க வேண்டியிருக்கு, அவங்களும் வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சிஸ்டர் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து நம்ம சந்தோஷ் வந்து வக்கீலுக்கு கால் பண்ணுறாங்க. வக்கீலுக்கு கால் பண்ணி உடனே வாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே வக்கீல் வந்து வந்துடுறாங்க. வக்கீல் வந்தோடனே போலீஸ்கார்ட்ட போய் கோவப்படுறாரு. என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் என் கிளைண்ட்டு அங்கே வீட்டில் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, இங்கே அவங்களுக்காக போராடிக்கிட்டு இருக்க மதுமிதா வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பொம்பளை பிள்ளையை நைட் நேரத்தில் எப்படி தான் அரெஸ்ட் பண்ணி வைப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் குற்றவாளி அவங்க தான் சொல்லிட்டு இங்கே சாட்சியாக இருக்கிறவனே சொல்லிக்கிட்டு இருக்கான், அப்படி இருக்கும்போது அவங்கள எப்படி வெளியில் விட முடியும், வெளியிலலாம் விட முடியாது சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க ஒரு பக்கம் வாதாடிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.